வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் சிக்கந்தர் சாவடிக்கு அடுத்து சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு பேக் சைடு தான் வந்து இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனோன்னே நல்லா பெரிய போர்ட்டிகோ வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பிளாட்டு பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த பிளாட்டு, தலைவாசல் டோரும் கிழக்க பார்த்து வச்சுருக்காங்க. தலைவாசல் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட்டும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட வரும். அதில் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1258 சதுரடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது 2 BHK duplex house friends. Steps கீழே வந்து டிவிக்கு கபோர்டு பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியா. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 82 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலையும் பேசிக்கலாம். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுலுமே வித் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட் கொஞ்சம் கூட வரும். தலைவாசல் டோர் கிழக்க பார்த்து வச்சுருக்காங்க. அதில் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1258 சதுரடி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது மாடியில் இருக்க இன்னொரு பெட்ரூம். ஸ்டெப்ஸில் கைப்பிடி பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கு மாடியில் இருக்க இன்னொரு பெட்ரூம். இதுலேயும் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெட்ரூம்க்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா சிட் அவுட்டுக்கு சின்னதாக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 82 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலையும் பேசிக்கலாம். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெட்ரூம் பேக் சைடு பார்த்தீங்கன்னா சின்னதாக சிட் அவுட்டுக்கு ஸ்பேஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதான் இப்போ பார்க்குறோம். மதுரையில் சிக்கந்தர் சாவடி கிட்ட சிவன் கோயில் கிட்ட இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. Thank you friends, thank you for supporting us.